வணக்கம், big topic with Karthick MaayaKumar. T20 international cricket தொடர் இருக்குல்லங்க, இதில் இந்தியா செமிஃபைனலுக்கு போகுமா போகாதா? இந்த கேள்விக்கான பதில் நாளைக்கு கிடைச்சிரும். நாளைக்கு நடக்க போகிற அந்த மேட்சை பற்றியும் நேற்றுக்கு நடந்து முடிஞ்ச மேட்சை பற்றி தான் அந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிறோம். நிகழ்ச்சியில் போகலாம். T20 சர்வதேச உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்தியா இன்னும் ஒரே ஒரு நம்பிக்கையில் மட்டும் துளிர் விட்டு போய்கிட்டு இருக்கு. இது போல் இந்த சீரீஸில் நாம் எப்படியாவது ரன் ரேட்டை மட்டும் கரெக்டாக அப்படியே மேலே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நியூசிலாந்து கடைசியில் சொதப்பிட்டானா நமக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, நாம் செமிஸ்குள்ளே நுழைஞ்சிடலாம் இப்படின்ற நம்பிக்கையில் தான் இந்தியா இப்போ வரைக்கும் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. நாம் மற்ற சின்ன சின்ன டீம் கிட்ட தோக்காமல் ஜெயிச்சுட்டே இருக்கிறத காட்டிலும் கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா? நியூசிலாந்து டீம் தோக்கிறது. அவங்க ஆப்கானை எதிர்த்து போட்டி போட போகிறாங்க. அந்த போட்டி தான் இந்திய ரசிகர்கள் எல்லாரும் உட்காந்து பார்க்க போகிற முக்கியமான போட்டியாக அமைய போகுது. நாளைக்கு அந்த மேட்ச் நடக்க போகுது. ஏன்னா அந்த மேட்ச்சில் நியூசிலாந்து மட்டும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அப்புறம் நம்ம இந்தியன் டீமை வச்சு இவ்வளோ ரன் ரேட் இருந்தால் நம்ம உள்ளே போயிடலாம், இந்த டீம் இப்படி வந்தால் உள்ளே போயிடலாம் அப்படிலாம் யோசிச்சு பிரயோஜனமே இல்லை. நாம் வெளியே கிளம்பி வந்துட்டே இருக்க வேண்டியது தான். ஸோ நாளைக்கான மேட்சை எதிர்நோக்கி வேறு எந்த நாட்டு ரசிகர்கள் எதிர்பார்ப்போடு இருக்காங்களோ இல்லையோ, நம்ம இந்திய ரசிகர்கள் அந்தளவு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. சரி, ஓகே, நேற்றுக்கு நடந்த மேட்ச்சில் நம்ம இந்தியன் டீமோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு நியூசிலாந்து ஆப்கான் மேட்சை பற்றியும் இதுக்கப்புறம் போக போக தெளிவாக பேசலாம். நேற்றுக்கு நம்ம ஸ்காட்லாந்து டீமை எதிர்கொண்டு விளையாடி இருந்தோம். ரன் ரேட் நம்மளுக்கு அதிகமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டு விஷயங்கள் கரெக்டாக ஒரு மேட்ச்சில் இருக்கணும். ஒன்று, பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கணும். ரெண்டாவது, பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் அதை விட சூப்பராக இருக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களையும் நேற்றுக்கு ஸ்காட்லாந்து அணிக்கு எதிரான நம்மளோட மேட்ச்சில் தெளிவாக பார்க்க முடிஞ்சுது நம்ம பிளேயர்ஸ் கிட்ட. ஏன்னா பவுலிங்லேயே வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, பேட்டிங்லேயே வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஷமி, இவரை பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா நேற்றுக்கு மேட்ச்சில் ஷமியும் ஜடேஜாவும் 3-3 விக்கெட்டுகள் கைப்பற்றியிருந்தாங்க. அந்த டீமை ஸ்காட்லாந்தை ரொம்ப குறுகிய ரன்களுக்குள்ளேயே கட்டுப்படுத்த முடிஞ்சது இந்த 6 விக்கெட்டுகள் வீழ்த்தப்படுறதன் மூலமாக தான். அதனால தான் ஷமிக்கு கிரெடிட்டை கொடுத்தே ஆகணும்னு சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஷமியை பற்றி எல்லாருமே விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் மத ரீதியிலான தாக்குதல்களை ஷமிக்கு எதிராக பல பேரை முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற விஷயத்தையும் தாண்டி பல பேர் இந்த விஷயத்தை மத சாயம் பூசி கேவலமான வேலையை பார்த்துருந்தாங்க. அப்பேற்பட்ட களங்கங்கள் விமர்சனங்கள் எல்லாத்துக்கும் பதிலடி கொடுக்குற மாதிரி தான் நேற்றுக்கு ஷமியோட பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. நேற்றுக்கு நம்ம டாஸ் வின் பண்ணிட்டோம். அதுவும் கோலியோட கனவு டாஸ் வின் பண்ணுறது, ஒரு வழியாக வின் பண்ணிட்டாரு 6 போட்டிகளுக்கு அப்புறம். அந்த டாஸ் வின் பண்ணதுக்கப்புறம் நாம பேட்டிங்கை முதல்ல சூஸ் பண்ணல, பவுலிங் தான் சூஸ் பண்ணோம். ஸ்காட்லாந்து டீம் முதல்ல பேட் பண்ணாங்க. 85 ரன்களை மட்டும்தான் எடுத்தாங்க. எல்லா விக்கெட்டுகளும் காலி. 17.4 ஓவர்கள் வரைக்கும் முடிஞ்சளவு நின்று விளையாடினாங்க. அதுக்கப்புறம் 86 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற எளிய இலக்கோடு நம்ம இந்தியன் டீம் களமிறங்குறாங்க.
நாம சும்மா சொல்லக்கூடாதுங்க, செம்ம அடி. ஏதோ ஐபிஎல்ல ஒரு வேலைக்காவது அணிக்கிட்ட ஒரு வெயிட்டான அனுப்பி அடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த மேட்ச் பார்க்க முடிஞ்சது. அதுவும் கேஎல் ராகுல்லாம் அப்பா என்ன ஃபார்முன்றீங்க. இப்படி புகழ்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னப்பா பாகிஸ்தான் நியூசிலாந்து கிட்ட அடிக்காம பாவப்பட்ட பயலுங்க ஸ்காட்லாந்து அவங்க கிட்ட போய் இப்படி அடி அடின்னு அடிச்சிருக்கீங்களே இப்படின்னும் யோசிக்க தோணுதுங்க. வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன். நேற்று மேட்ச்சில் நம்ம 89 ரன்கள் குவிச்சோம். ரெண்டே ரெண்டு விக்கெட்டுகளை மட்டும் இழந்து எத்தனை ஓவர்லாம் நினைக்கிறீங்க? வெறும் 6.3 ஓவரில் நாம ஜெயிச்சிட்டோம். புரியுதா? இதுதான் ரன் ரேட்டுன்றது. நாம் அதிகப்படியான பந்துகளை வேஸ்ட் ஆக்காம கம்மியான பந்துகளுக்குள்ளேயே வெற்றி இலக்கை எட்டிடணும் பேட்டிங்கில் ஒன்று. இன்னொரு விஷயம், எதிர் டீம் பேட்டிங் பண்ணும்போது நாம் அந்த டீமை ரொம்ப கம்மியான ரன்களுக்குள்ளேயே ஆல் அவுட் பண்ணிடணும். இது ரெண்டுத்தையும் நம்ம மேட்ச்சில் கரெக்டான இது பண்ணதுனால தான் நம்மளோட ரன் ரேட் கணிசமாக உயர்ந்துச்சு. பேட்டிங்கை பேஸ் பண்ணி இந்த வெற்றிக்கு பிரதான காரணமாக இருந்தது கேஎல் ராகுல். அவரும் அரை சதம்ங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ரோஹித் சர்மாவும் ஒரு 30 ரன் வரைக்கும் வச்சு செஞ்சுட்டு போனார். இந்த மேட்சோட man of the match award ஜடேஜாவுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஒரு வழியாக இந்தியா ரன் ரேட்டை ஓரளவு உயர்த்தி பிடிச்சிட்டாங்களா, அதுவும் மேட்சில் ஜெயிச்சிட்டாங்களா, அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அரையிறுதிக்கு போலான்ற நம்பிக்கை, அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக துளிர் விட்டுருச்சு. அதுவும் இல்லாமல் நேற்றுக்கு மேட்ச் அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விராட் கோலியோட 33வது பிறந்த நாள் நேற்றைய நாளில். இவ்வளோ பெரிய வெற்றி கிடச்சிருக்கு, ரன் ரேட் அடிப்படையில் பெரிய வெற்றி அமைஞ்சிருக்கு. அவ்வளோதான், செலிப்ரேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. மேட்ச் முடிஞ்ச உடனே ட்ரெஸ்ஸிங் ரூமில் நம்ம விராட் கோலியை மையத்தில் நிற்க வச்சுட்டு சுற்றி நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் இருக்காங்க. குறிப்பாக நம்ம மென்டர் தோனி உள்ளே இருக்காரு. எல்லாம் கேக் வெட்டி அவரோட பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினாங்க. இந்தியா எப்படியாவது செமிஃபைனலுக்குள்ளே போயிடணும் அப்படின்ற நம்மளோட எதிர்பார்ப்பு இருக்குல்ல, இதுக்கு ஏற்ற மாதிரி சமீபகால நிகழ்வுகள் அரங்கேறிட்டு இருக்கு. சந்தோஷம்தான். ஆனால் இந்த பைபிள் நியூசிலாந்து இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள நினச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஒவ்வொரு அணிகளும் ஒரே பாயிண்ட்ல இருந்தாலும் கூட இந்த NRRன்னு சொல்லுவாங்க, நெட் ரன் ரேட், இது அடிப்படையில் தான் அடுத்த சுற்றுக்கு எந்த அணி முன்னேறும் அப்படின்ற விஷயமே தீர்மானிக்கப்படும். அதனால தான் ஒவ்வொரு போட்டியிலையும் அதிகப்படியான ரன்களை குவிக்கிறதுலையும் எதிரணியோட எல்லா விக்கெட்டுகளையும் வீழ்த்துறதுலையும் ஒவ்வொரு அணியும் தீவிரமாக இருந்துகிட்டு இருக்கு. நம்ம இந்தியா மாதிரியே நாம் இந்த பாகிஸ்தான் நியூசிலாந்து இந்த ரெண்டு அணிகளுக்கு எதிரான முதல் இரண்டு போட்டிகளை தோத்தோம் பார்த்தீங்களா. இந்த தோல்விக்கு பிறகு பாயிண்ட்ஸ் டேபிளில் நம்மளோட நெட் ரன் ரேட் எவ்வளோ திரும்ப கீழே போயிருந்துச்சு? ப்ளஸ்ல கிடையாது, மைனஸ்ல இருந்துச்சு. -1.609 இந்த அளவில் தான் இருந்தோம்.
நாம் அதுக்கப்புறமே தெரிஞ்சிச்சு கிட்டத்தட்ட அவ்வளோதான் வேலைக்கு ஆகுதுப்பா, நம்ம வேர்ல்டு கப்லேருந்து வெளியே வந்துட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்தியா தொடர்ந்து 2 போட்டிகளை ஜெயிச்சிருக்குல்ல, இதன் மூலமாக இந்த மைனஸ்ல இருந்த நெட் ரன் ரேட் இப்போ ப்ளஸ்ஸாக மாறி இருக்கு, அதே நம்பரில் முடிஞ்சிருக்கு. அதான் ஆச்சரியமாக இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, முன்னாடி சொன்னால் பார்த்தீங்களா 1.609 மைனஸ்னு சொல்லிட்டு, இதில் 609 இருக்குல்ல, அதில் 0 தூக்கிட்டு 1 நடுவில் போடுங்க, அவ்வளோதான். இதை ப்ளஸ்ஸாக மாற்றுங்க அப்படியே. இந்த நெட் ரன் ரேட் தான் இப்போ இந்தியா கையில் இருக்குது 1.619 ப்ளஸ். இது போதும்பா இந்தியாவோட நெட் ரன் ரேட், இதை வச்சு உள்ளே போயிடலாம். நியூசிலாந்து தோத்துருச்சு அப்படின்னா அப்படிலாம் நினைக்காதீங்க. நாம் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் நடக்கும் வாய்ப்பு இருக்குது. நாம் எதை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஓகே, இந்தியா நியூசிலாந்து ரெண்டுத்துல ஏதோ ஒரு டீம் தான் உள்ளே போக போகும்னு சொல்லிட்டு. ஆனால் யாருமே எதிர்பார்க்காம ஆப்கான் போயிடுச்சுன்னா யோசிச்சு பார்க்க முடியுதா? இதுக்கோ வாய்ப்புகள் இருக்கிறதா கிரிக்கெட் விமர்சகர்கள் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் பெரும்பாலான வாய்ப்பு நியூசிலாந்துக்கு இருக்குது, அதுக்கு செகண்டரியாக தான் இந்தியாவுக்கு இருக்குது, மூணாவது ஆப்கானுக்கு இருக்குது, புரியுது. ஆனாலும் கிரிக்கெட்டில் எது வேணாலும் நடக்கலாம், அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நெட் ரன் ரேட் அப்படின்றது இருக்கிறது போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதை இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். கடைசியில் நியூசிலாந்து நாமளும் ஒரே பாயிண்ட்ல வந்துட்டோம் அப்படின்னா அதை பேஸ் பண்ணி தான், என்ஆர்ஆரை பேஸ் பண்ணி தான் உள்ளே போக முடியும். ஓகே, நேற்றுக்கு மேட்ச் முடிஞ்சதுமே நம்ம ஆட்ட நாயகன் ரவீந்திர ஜடேஜா இருக்கார்ல, இவர்கிட்ட செய்தியாளர்கள் பல கேள்விகளை கேட்டிருந்தாங்க. அதில் ஒரு செய்தியாளர் ஒரு கேள்வியை கேட்டாருங்க, இந்த சினாரியோ பேஸ் பண்ணி கேட்டிருந்தாரு. அதாவது இந்த மேட்ச் நடக்க போதுங்க ஆப்கானுக்கும் நியூசிலாந்துக்கும், அது இந்திய அணிக்கு முக்கியமான மேட்ச். அந்த மேட்ச்சில் ஆப்கானை நியூசிலாந்து பீட் பண்ணிடுச்சு அப்படின்னா இந்திய வீரர்கள் என்ன பண்ண போறீங்க, இந்தியன் ஸ்குவாட் என்ன பண்ண போகுது அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு ஜடேஜா கேட்கலங்க, திருப்பி சொல்லுங்க அப்படின்னு கேள்வியை திருப்பி அவர் போட்டார். அவர் திரும்ப அந்த கேள்வியை கேட்க ஆரம்பிக்கும் போது இவர் உடனே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு, சரி ஓகே பைபிள வாய் போடுங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஜடேஜா சிரிச்சபடி ஒரு விஷயத்தை ஓப்பனாக பதிவு பண்ணார். நியூசிலாந்து ஜெயிச்சா அப்புறம் என்ன, நாங்கள் பொட்டி படுக்கலாம் கட்டிக்கிட்டு இந்தியாவுக்கே திரும்ப போக வேண்டியதான்ற விஷயத்த ஓப்பனாக போட்டு உடைச்சாரு.
जडेजा, अभी जैसे ये बातें चल रही हैं कि मतलब न्यूजीलैंड अगर अफगानिस्तान से हार जाए तो मतलब हमारा चांस कुछ बन पाएगा, पर अगर न्यूजीलैंड हारता ही नहीं है तो फिर क्या करेंगे?
क्या क्या आप फिर से रिपीट करें प्लीज।
नहीं, अभी जैसे बोला जा रहा है कि अफगानिस्तान ने अगर न्यूजीलैंड को हरा दिया तभी हमारा चांस है क्वालिफाई करने का सेमीफाइनल में।
तो फिर बैग पैक करके घर जाएंगे और क्या। <laughs>
ஒரு விஷயம் கவனிச்சு பார்த்தீங்களா, நாமளே நியூசிலாந்து மட்டும் எதிர்கொண்டு ஏதாவது ஒரு சீரீஸில் ஒரு தொடரில் நம்ம ரெண்டு டீம் மட்டும் ப்ளே பண்ணிச்சு அப்படின்னா அதில் நம்மளோட கை தான் ஓங்கி இருக்கும். ஆனால் இந்த ஐசிசி டோர்னமெண்ட், இந்த முத்தரப்பு சீரீஸாக இருக்கட்டும், இல்லைனா இந்த வேர்ல்ட் கப் சீரீஸாக இருக்கட்டும், சாம்பியன்ஷிப் சார்ந்த ஏதாவது தொடராக இருக்கட்டும், அது எல்லாத்துலேயுமே இந்தியாவுக்கு வில்லனாக வந்து நிற்கிற ஒரே ஒரு அணின்னு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணி தான். இதுவோ கடந்த வேர்ல்டு கப்லாம் மறக்க முடியாது. அதை ஏன்பா ஞாபகப்படுத்துகிற, புரியுது மைண்ட் வாஷ் உங்களுக்கு. அந்த வேர்ல்டு கப்லாம் சுத்தமாக மறக்க முடியாதுங்க. இந்த தோனி அவர்கள் ரன் அவுட் ஆனதும் அதான் அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு அந்த டைமில். அதையெல்லாம் பண்ணது இந்த பயபுள்ளைங்க தான், இந்த கிவிஸ் தான்.
இதே நியூசிலாந்து டீமுக்கிட்ட தான் இந்தியாவோட இந்த உலகக்கோப்பை எதிர்காலம் இருக்குது. இவங்க மனசு வச்சா மட்டும்தான், இவங்க தோத்தா மட்டும்தான் இந்தியா உள்ளேயே போக முடியும் செமிஃபைனலுக்குள்ளே, இல்லைனா வாய்ப்பே கிடையாது. எப்படி பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடியோ நம்மளுக்கு தலைவலியாக இருந்தாங்க, இப்போவும் நம்மளுக்கு தலைவலியாக இருக்கிற ஒரே டீம் இந்த நியூசிலாந்து தான். ஆப்கன் நியூசிலாந்து ரசிகர்களை காட்டிலும் இந்திய ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்துட்டு இருக்க அந்த போட்டி நாளைக்கு நடக்க போகுது மதியானம் 3:30 மணிக்கு. அதெல்லாம் நம்ம நியூசிலாந்தும் ஆப்கானும் மோத போகிறாங்க. இந்த மேட்ச்சில் நியூசிலாந்து தோத்தா மட்டும்தான் இந்தியாவில் ஷைன் பண்ண முடியும். ஒரு வேளை ஆப்கானை நியூசிலாந்து பீட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நாம கனவுலாம் காண வேணாம், அப்படியே தூங்க போயிடலாம், வேர்ல்டு கப்பில் அதுக்கோ பார்க்க வேணாம், டிவியை ஆஃப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு. இவ்வளோதான் சினாரியோ இப்போதைக்கு. இந்த நேரத்தில் ஒரு வின் ப்ராபபிலிட்டியை பற்றி செக் பண்ணிடலாங்க நம்ம. அதாவது நாளைக்கு நடக்க போகிற போட்டியில் நியூசிலாந்துக்கு எந்த அளவு வெற்றி வாய்ப்பு இருக்குது, ஆப்கானுக்கு எந்த அளவு வெற்றி வாய்ப்பு இருக்குது, இதை சார்ந்து மக்கள் வாக்கெடுப்பில் பல பேரும் வாக்குகளை பதிவு பண்ணியிருப்பாங்களே. இதில் நியூசிலாந்து டீமுக்கு ஆதரவாக 66% பேர் வாக்களிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆப்கானுக்கு ஆதரவாக 34% பேர் வாக்களிச்சிருக்காங்க. இது உண்மையான வாக்கெடுப்பாக தான் நம்ம நம்பலாம். ஏன்னா நியூசிலாந்து எந்த அளவு பலமான டீம்னு நம்மளுக்கு தெரியும். ஆப்கான் இப்போ ஷைன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த அணி நான் தாழ்த்தி சொல்லலை. இந்த வாக்கெடுப்பை இந்தியாவுக்குள்ள மட்டும் வச்சிருந்தாங்க அப்படின்னா நியூசிலாந்து 0% காமிச்சிருக்கோம், 100% ஆப்கானுக்குன்னு காமிச்சிருக்கோம். வித்தியாசம் புரியுதா? நாம கனவுல நினச்சிக்கிட்டு இருக்கோம் இதை, நாளைக்கு மேட்ச்சில் தான் தெரியும் வின் ப்ராபபிலிட்டி எந்த அளவு பழிக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் மேட்ச் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஒரு பிளேயர் அவுட் ஆகணும் அப்படின்னா மந்திரம் போடுறது, இந்த மும்பை இந்தியன்ஸ் டீம் IPL ஆடும் போதெல்லாம் முகேஷ் அம்பானி தரப்பினர் இந்த கடவுளை கும்பிடுறது, மந்திரம் போடுற மாதிரி கையை காட்டு, இது போல நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. இந்த சினாரியோ எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு மீம் இப்போ பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதாவது நியூசிலாந்து வர்சஸ் ஆப்கான் மேட்ச், இதை சார்ந்து இந்தியாவில் இருக்க எல்லா கிரிக்கெட் ரசிகர்களும் இப்படிதான் இருக்க போறாங்க. இந்த கோலத்தில் நியூசிலாந்துக்கு எதிராக சூனியை வச்சுக்கிட்டு வீட்டில் எப்படியா ட்ரை பண்ணிட்டு இருக்க போறாங்க. இவங்களோட சூனியங்கள் எல்லாம் பழிச்சிட்டா போதும், ஆட்டோமேட்டிக்காக இந்தியா நியூசிலாந்து வீழ்ந்த பிறகு செமிஃபைனலுக்குள்ள போயிடும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாம். இன்னொரு பக்கம் இது அல்டிமேட்டு, அதாவது ஆப்கன் டீமுக்கு இதுக்கு முன்னாடி சப்போர்ட்டராக இருந்தவங்களோட எண்ணிக்கை ஒன்று தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும் மக்கள் தொகை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா. ஆனால் நாளைக்கு நடக்க போகிற ஒரு போட்டிக்காக மட்டுமே ஆப்கன் டீமுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாமே முழுக்க முழுக்க இந்தியர்கள். ஸோ ஆப்கானில் இருக்க வீரர்களே அடித்து துவைங்க, நியூசிலாந்து எப்படியாவது அந்த மேட்ச்சில் தோக்கடிச்சிருங்க, இந்தியர்கள் எல்லாமே உங்கள் பக்கம் நிற்கிறோம் அப்படின்ற விஷயம் சார்ந்து தான் இந்த ரெண்டு மீமுமே பயங்கரமாக வளம் வந்துகிட்டு இருக்கு. நாளைக்கு மேட்ச்சில் ஆப்கானிஸ்தான் டீம் ஜெயிக்குது அப்படின்னா அதுக்கு பிரதான காரணமாக இருப்பவர்னு பார்த்தீங்கன்னா ரஷீத் கான் தான். ஏன்னா வேர்ல்டுலேயே பெஸ்ட் பவுலர் அப்படின்ற பேரை ஆப்கான் டீமை சேர்ந்த ஒரு வீரர் எடுக்கிறாருன்னா அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு நாட்டிலிருந்து வந்து இந்த அளவு ஷைன் பண்ணுறாருன்னா சாதாரண விஷயம் இல்லை. அந்த நாட்டு பிளேயர்ஸோட நிலைமை என்ன தெரியுமா? அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் விளையாடுறதுக்கு ப்ராப்பராக ஒரு கிரவுண்டே கிடையாது. இந்த ப்ராப்பர் கிரிக்கெட் பாலாக இருக்கட்டும், ப்ராப்பர் கிரிக்கெட் பேட்டாக இருக்கட்டும், நிறைய எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த ப்ராப்பர் கிரிக்கெட் சார்ந்து அதெல்லாம் அந்த டீம் கிட்ட கைவசம் இல்லவே இல்லை. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நிதியுதவி அளிக்கப்பட்டு அந்த டீம் அப்படியே மெருகேற்றப்பட்டுச்சு.
இப்படி மெருகேறிட்டு இருக்கும் போதே அந்த டீமோட விளையாட்டு தருணம் அப்படியே மேலே போச்சு. எந்த நாட்டு வீரர்களுக்கு இது சாத்தியம்? ஆப்கானிஸ்தானை தவிர. அந்த அளவு அவங்களோட திறமை மூலமா அந்த நாட்டோட கிரிக்கெட் வாரியத்தை அப்படியே மேலே கொண்டு வந்திருக்காங்க. உலகம் முழுக்க ஆப்கான் அப்படின்ற கிரிக்கெட் டீமை பற்றி தெரிய வச்சிருக்காங்க. தெரிய வச்சதுல பெரிய பங்கு இருக்க ஆள் பார்த்தீங்கன்னா நம்ம ரஷீத் கான் தான். ஏன்னா ஐபிஎல்லோட பர்ஃபார்மன்ஸ்லாம் வேற லெவலில் இருக்கும். ஸோ இப்போதைக்கு செனாரியோ இதுதான் சொல்றாங்க. அதாவது நாளைக்கு ராசா எப்படியாவது மேட்ச்ல போய் நியூசிலாந்து பேட்ஸ்மேன் எல்லாரும் சீக்கிரமா காலி பண்ணிடு, அந்த பயபுலினை மட்டும் நிக்க விட்ட உங்களை முடிச்சுட்டு அமிச்சிருவாங்க. ஸோ எப்படியாவது வெற்றியை உறுதிப்படுத்தி ராசா, உன் கையில தான் எல்லாமே இருக்கு இந்த பவுல் பண்றதுல இப்படின்ற விஷயம் சார்ந்து நம்ம மென்டர் தோனி, ரோஹித் சர்மா, கோலி எல்லாரும் ரஷீத் கானை தயார்படுத்தி அனுப்புற மாதிரி இந்த மீமை போட்டு பயங்கரமா அல்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம நெட்டிசன்ஸ். இப்போதைக்கு இந்த T20 சர்வதேச உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்தியாவோட நிலைமை என்ன தெரியுமா? இந்த பாக்குறீங்களே, இதுதான் நிலைமை. புரியலையா? இந்த ஸ்குவிட் கேம் அப்படின்ற சீரீஸை பல பேரும் பார்த்துருப்பீங்க. உலக புகழ்பெற்ற சீரீஸை இப்போ வலம் வந்துகிட்டு இருக்கு. மணி ஹேஸ்ட்டை விட ஒரு படி மேலே இருக்கிறதா இந்த சீரீஸ்க்கு பேர் மேலே பேர் கிடச்சிக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட இந்த சீரீஸ்ல இந்த பர்டிகுலர் காட்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் ஹீரோவை காப்பாற்றுவார். இந்த கேரக்டர் ஹீரோ கேரக்டர் காப்பாற்றும். அந்த சீரீஸ்ல இந்த காப்பாற்றுற நபர் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் ஒரு பாகிஸ்தானியருங்க. இந்த கீழே விழுறாரு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தென்கொரியா நாட்டை சேர்ந்தவர். ஒரு இஸ்லாமியர் கீழே இருக்க வேற்று மதத்தவரை காப்பாத்துறாரு. அது மட்டும் இல்ல, இந்த காப்பாற்றப்பட்ட ஹீரோ இருக்கார்ல, இவர் தான் இந்த சீரீஸ்ல கடைசியா பார்த்தீங்கன்னா ஒரு பல்கான பிரைஸ் மணியை அடிச்சுட்டு வெளியே வருவார். 456 பேர்கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ண அந்த கேம்ல மற்ற எல்லாரும் உயிரை விட்டுருவாங்க, இந்த ஒரு நபரை தவிர, ஹீரோவை தவிர. அந்த ஹீரோ அந்த பிரைஸ் அமௌண்ட் அடிக்க காரணமா இருந்தது இந்த ஒரு சீக்வன்ஸ் தான். இந்த பாகிஸ்தான் இருக்கார்ல, இவர் காப்பாத்துனதான். இந்த காட்சி அமைப்பை அப்படியே நம்மளோட கம்பேர் பண்றாங்க. அதாவது கீழே விழுற மாதிரி இருக்குல்ல, அதை நம்ம இந்தியா தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, நம்ம ஆப்கான். ஆப்கான் மட்டும் நாளைக்கு மேட்ச்சில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த சீன் அப்படியே நிஜத்தில் நடந்துறதுக்கு சமமா. ஏன்னா ஆப்கானும் இஸ்லாமிய நாடு, அதை பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். மக்களே, என் அன்பிற்கினிய கிரிக்கெட் ரசிகர்களே, உங்ககிட்ட ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் முன் வச்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த 2 மேட்சஸில் நாம் பெருசாக ஷைன் பண்ணலை. அந்த நேரத்தில் முகமது ஷமிக்கு எதிராக பல பேரும் கடும் சொற்களை பிரயோகப்படுத்தியிருந்தீங்க. அவரோட ஃபேமிலி சார்ந்து அசிங்க அசிங்கமாக திட்டுறது, இன்ஸ்டாகிராமில் போய் அவரோட ஃபோட்டோஸ் கீழே கமெண்ட் போடுறது, ஷமி சார்ந்து நிறைய அவதூறுகளை வீடியோ ஃபார்மேட்டில் பரப்பிட்டு இருந்தது, அவரோட மதம் சார்ந்து பேசுனது, அது இதுன்னு பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. வெறும் 2 மேட்ச்சில் இந்தியா தோத்ததுக்காக. இது விளையாட்டு, அவ்வளோதான். விளையாட்டை விளையாட்டாக பாருங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, நாளைக்கு மேட்ச்சில் நம்ம இந்தியா பார்ட்டிசிபேட் பண்ண போகிறது கிடையாது. நியூசிலாண்டும் ஆப்கானும் தான் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. அதில் நியூசிலாந்து ஜெயிச்சிடுச்சு அப்படின்னா நமக்கு ஃபுல் ஸ்டாப் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதுக்காக இந்திய வீரர்கள் சரியாக ஷைன் பண்ணலை, இவங்களால தான் மொத்தமாக பறி போயிடுச்சு கப்பு அது இதுன்னு சொல்லிட்டு இந்த உருட்டுக்கட்டையை கையில் எடுக்கிறது, நிறைய ஆயுதங்களை எடுத்துகிட்டு போய் அந்த வீரர்களோட வீடுகளை தாக்குறது, இது போல வேலையில் நம்ம ஈடுபடலாம் அப்படின்ற கேவலமான தாட்டுக்கு மட்டும் ரசிகர்கள் வரவே வராதிங்க. நடக்காத விஷயத்தை பற்றி நான் சொல்லலை. வேர்ல்டு கப் சீரீஸில் நம்ம இந்தியா எப்பப்பெல்லாம் சோபிக்கலையோ அப்பப்பெல்லாம் தோனி வீடாக இருக்கட்டும், சச்சின் வீடாக இருக்கட்டும், கங்குலி வீடாக இருக்கட்டும், பல வீரர்களோட வீடுகள் மீது தாக்குதல் நடத்தப்படுச்சு.
அதுவும் நெருப்பு மழை பொழிஞ்சு பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் ஒரு சில வீரர்களோட வீடு மேலே நடந்துச்சு. செருப்பை தூக்கி அவங்க வீட்டு கதவுல அடிக்கிறது, இது போலாம் பண்ணியிருந்தாங்க. அவங்க நல்லா ஷைன் பண்ணுறப்ப நாம் அவங்கள தோளில் தூக்கி வச்சு கொண்டாடுறோம். அதுவே அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கீழே போயிடுச்சு அப்படின்னா அவங்களே தூக்கி போட்டு மிதிக்கிறோம். இதெல்லாம் நல்ல ரசனைக்கும் ரசிகர்களுக்கும் அழகே கிடையாது. தோத்தாலும் ஜெயிச்சாலும் நம்மளோட இந்தியன் பிளேயர்ஸ் நம்மளை ரெப்ரசன்ட் பண்ணி ஆடுறாங்க அப்படின்றக்கப்ப அவங்க கூட நாம தான் நிற்கணும். இது எதுக்காக இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, முன்னாடி நடந்த இந்த கோர அனர்த்தங்கள் திரும்பவும் நடந்துடக்கூடவே கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான். ஸோ விளையாட்டை விளையாட்டாக பாருங்கள். இந்த சீரீஸில் நம்ம மேலே போனாலும் சரி, வெளியே வந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போடு சிரிச்சுக்கிட்டே அடுத்த சீரீஸ்க்கு ரெடி ஆகலாம். அவ்வளோதான் மக்களே. அடுத்த ஷோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.